Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டேஸ்டியாகவும் அதே மாதிரி மீந்து போன பழைய சாதத்தை வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான களி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இனி களி செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. களி இது வரைக்கும் சரியாக செய்ய வரலை அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி நம்ம களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நைட் வடித்த சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்கோங்க. களி செய்கிறதுக்கு ஒரு நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம களி வந்து பார்த்திங்கன்னா அந்த குருணை அரிசியிலலாம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதாவது உடச்ச அரிசியிலலாம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக சாதம் இருக்கிறதுனால நான் வந்து ஒன்றும் பாதியமாக வந்து மசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து களியை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நல்லா ஓரளவுக்கு இது போல் மசிச்சதுக்கப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதம் எடுத்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். முதல்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சாதத்தில் கட்டி எதுவும் இல்லாத மாதிரி மசிச்சிருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம். இப்போ அந்த தண்ணியோட சாதத்தை சேர்த்து கலந்து கொடுத்ததுக்கப்புறமா மீதி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை வந்து நான் அளந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு களிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்தாச்சு. சாதம் வந்து ஏற்கனவே நம்ம வடித்த சாதம் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால கொஞ்ச நேரத்துக்கு குக் பண்ணாலே போதும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சாதம். இப்போது இதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மத்து வந்து நான் வச்சுக்க போகிறேன். களி கடையிறதுக்குன்னே கட்டை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. என்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து பருப்பு கடையிற மத்தையே வந்து பின்பக்கமாக திருப்பி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். சாதம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேழ்வரகு மாவை நான் சேர்த்துக்கிறேன். பாத்திரம் ஃபுல்லாக நல்லா பரவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மாவு வந்து வெந்து வரும். இப்போ இதை அப்படியே ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து குக் பண்ணலாம். மாவு வந்து நல்லா வேகணும். மேலே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படின்னா அப்படியே வச்சுட்டு கூட நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு குக் பண்ணதுக்கப்புறமா இப்போது இந்த மத்தை வச்சு நல்லா வந்து இப்படி கலந்து கொடுத்துக்கணும். நல்லா உருண்டைகள் இல்லாமல் மாவு வந்து பார்த்திங்கன்னா கட்டி ஆகாத மாதிரி நம்ம வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து கலந்து கொடுக்கணும். மாவு வந்து டைட் ஆக ஆரம்பிக்கும் கொஞ்சம் கலக்க கலக்க, அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற அந்த மாவு மட்டும்தான் வந்து வேகாமல் இருக்கும். மீதி எல்லா மாவுமே நல்லா வெந்திருக்கும். இப்போ அதுவும் நம்ம கலந்து கொடுக்கும்போது எல்லா மாவுமே நல்லா வெந்துடும். மேலே இருந்த மாவு கூட நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நான் வந்து அப்படியே மேலே மூடி போட்டு மூடி வச்சுட்டு குக் பண்ணிக்க போகிறேன். அப்பப்போ கொஞ்சம் வந்து கலந்து கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கலந்து கொடுத்துக்கோங்க.
ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் கரண்டி வச்சு கொஞ்சம் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு சுட சுட நீங்கள் களியை உருண்டை பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா போதும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து சட்னி வந்து செய்ய போகிறேன். அதனால் மேலே மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். அப்படியே சூடாகவே இருக்கும். இப்போ அதுக்குள்ளே சட்னி வந்து செஞ்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு கப் வேர்க்கடலைக்கு கால் கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சாதத்துக்கு வேர்க்கடலை சட்னி செய்கிறதா இருக்கட்டும், களிக்கு செய்கிறதா இருக்கட்டும், தேங்காய் கம்மியாக போட்டு நம்ம வேர்க்கடலை அதிகமாக போட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ஒரு அஞ்சாறு மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் சட்னி நல்லா இருக்குன்றதுனால காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு புளி வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு வேர்க்கடலையை வறுத்து மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். குறைஞ்சது மூணுலேருந்து நாலு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து வேர்க்கடலையை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இது போல் கெட்டியாக இருக்கிற மாதிரி சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் சரி, களிக்கு தொட்டு சாப்பிடவும் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். வேர்க்கடலையை மட்டும் வறுத்து வச்சிட்டோம்னா போதும், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சட்னி வந்து ரெடி ஆகிடும். களி வந்து ஒரு சிலர் கையிலே வந்து உருண்டை பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிண்ணத்தில் உருண்டை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா எப்போவுமே இந்த மாதிரி கிண்ணத்தில் தான் உருண்டை பண்ணி நான் பார்த்துருக்கேன். நானும் அதே மாதிரி தான் செய்வேன். கிண்ணத்தை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க, கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். அப்போ தான் வந்து களி போட்டு நம்ம உருட்டும் பொழுது ஒட்டாமல் இருக்கும் பாத்திரத்தில். நான் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சதில் இன்னும் நல்லா சூடாகவே இருக்குது பாருங்கள், ஆவி பறக்க இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு களி வேணுமோ அதுக்கேற்றது போல் எடுத்து கரண்டியில் போட்டு நீங்கள் நல்லா உருட்டினீங்கன்னா அந்த மாதிரி கிண்ணத்தில் நல்லா அழகாக பால் மாதிரி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா களி களியை வந்து உருட்டி எடுத்துடலாம். ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் களி செஞ்சதே இல்லை, களி வந்து செய்யணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வருமானம் வராதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேணாம். அதே மாதிரி நிறைய டைம் நான் களி செஞ்சு கரெக்டாக வரல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஒரு சிலர் வந்து பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீந்து போன சாதத்தை வச்சு நீங்கள் இது போல் களி வந்து செய்யலாம். பழைய சாதத்தில் தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை, நீங்கள் சுட சுட சாதத்தை செஞ்சு கூட இது போல் நீங்கள் வந்து களி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து காலையில் தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி கடையல் மாதிரி பண்ணியிருந்தேன். அதுவும் இருந்ததுனால அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் களிக்கு தொட்டுக்கிறதுக்கு, அதையும் நான் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச வேர்க்கடலை சட்னி ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம் களிக்கு. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன், மட்டன் இந்த மாதிரிலாம் குழம்புலாம் வந்து தொட்டு சாப்பிட களிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வேர்க்கடலை சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் கத்திரிக்காய் கடையல் இதெல்லாம் வந்து வெஜ்ஜில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு என்னெல்லாம் நம்ம களிக்கு சைடிஷ்ஷாக தொட்டுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சைடிஷ் பண்ணுவீங்க களிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நம்மளும் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக களி சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கையில் புடும்போதே அவ்வளோ நல்லா சாஃப்டாக வருது. வேர்க்கடலை சட்னிக்கு இன்றைக்கி மதியம் எங்களோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீந்து போன அந்த பழைய சாதத்தை வச்சு நான் வந்து களியை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். நான் எடுத்திருந்த அந்த ஒரு கப் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு உருண்டை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து களி வந்துச்சு. நீங்களும் உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.